என்னம்மா தட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ
என்ன தட்டிக்கிட்டு இருக்கீங்க? சவுண்டு கேட்குது.
வெல்லம்மா, வெல்லம் உடச்சி தட்டிக்கிட்டு இருக்கேன். எள்ளு உருண்டை செய்யலான்ட்டு. வீட்டில் தீனி ஒன்றும் இல்லை, அதனால் கருப்பு எள்ளு, வேர் கருப்பு எள்ளு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் போ ஏலக்காய் பொடி போட்டு வெல்லம் போட்டு ஒரு உருண்டை, எள்ளு உருண்டை செய்ய போகிறேன். இல்லாமா எல்லாம் தட்டி எடுத்து வச்சிடுறேன், செஞ்சிடலாம்.
ம்.
கடலை போட்டுக்கலாம். கடலை தான் சும்மா லேசாக கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
ம்.
வறுத்துச்சு கொட்டிடலாம். பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். வறுத்துருச்சு, அதையும் போட்டுக்கலாம். ஒரு வீடியோ எடுக்க விட்றாங்களா, இடையில டிஸ்டர்ப் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க. எள்ளு போட்டுக்கிறேங்க. எள்ளையும் போட்டு நல்லா வறுத்துட்டு, எள்ளும் நல்லா வறுபட்டுருச்சுங்க, அதையும் கொட்டிக்கலாம்.
ம்.
நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா சூடு கொஞ்சம் ஆறட்டும். ஆறணுன்னா பொடி பண்ணி உருண்டையாக பிடிச்சிடலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் வெல்லத்தை போட்டு ப இப்பயே வாசம் பாருங்கள், கம கமன்னு இருக்குது. எள்ளு உடம்புக்கு நல்லது. எள்ளை நம்ம எப்படி சேர்த்துக்கிறது? இப்படி தான் சேர்த்துக்குவோம். இது வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம். ம்.
தேவையான அளவு வெல்லமும் போட்டுக்கலாம். கட்டி கட்டியாக இருக்குது. அரைச்சிட்டேங்க. அதையும் இதோட சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி பிடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம், சும்மா லேசாக வாசனைக்காக. இனிப்பு அரை இனிப்பு தான் போதும், ரொம்ப இனிப்பு சாப்பிட்டாவே பிடிக்காது. கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். சூப்பராக லட்டு வந்துருச்சுங்க. எள் லட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றி உருட்டவும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு நாலு நாளைக்கு தான் வரும் எங்கள் வீட்டுக்கு. திரும்பவும் செய்யணும். கொஞ்சமாக தான் வந்திருக்கு. சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குது. மகா ஒன்றே ஒன்று சாப்பிட்டு காமிக்கவா?
ம். சாப்பிடுங்க.
மகா ஒன்றே ஒன்று சாப்பிட்டு காமிக்கிறேன்.
ம்.
அப்படியே வாய் ஊறுது. நல்ல வாசம், நல்ல வாசனையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்குலாம் வந்து இது மாதிரி கொடுத்து விடலாம். இப்போ லீவு தான், வீட்டில் இருந்தாலும் கொடுக்கலாம்.